காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கை கால் கூப்பி தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கை கால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அற்றி போற்றி எண்ணாத ஆக்கையால் பயன் என். கால்களால் பயன் என் கரைகண்டன் உரை கோயில் கோல கோபகர்ணம் சூழா கால்களால் பயன் என். இது திரு அங்கமாலையிலே திருநாவுக்கரசு பெருமான் இயற்றிய நான்காம் திருமுறை தேவார பாடல். எவ்வளவு மணியான வார்த்தைகளை அவர் பாடியிருக்கிறார். ஏன்னா இறைவன் நம்மை படைத்தது எதற்காக? இறைவனை நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. இந்த கை கால்களால் என்ன பயன்? அதை சொல்கிறார் திரு அங்கமாலையிலே உழவார பணியை செய்த திருநாவுக்கரசு பெருமான். தேவாரம் மட்டும் ஏற்றவில்லை திருநாவுக்கரசு பெருமான், உழவார பணியும் அல்லவா செய்தார். ஏன் செய்தார் அப்படி? ஏன்னா நாம இறைவனை நினைப்பதற்கு மனம் வேண்டும் அல்லவா? அவரை எப்படி கும்பிட வேண்டும்? கைகளை நன்றாக கூப்பி மலர்களால் தூவி அவனை அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த கால்களால் என்ன பயன் இருக்க முடியும்? சிவபெருமானுடைய ஸ்தலங்களை நாம் தரிசிக்க வேண்டும், கோவிலை வலம் வந்து அவரை வணங்க வேண்டும். இதற்காகத்தானே இந்த கை கால்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். இதை மறந்தால் தவறு அல்லவா? இப்படித்தான் ஒரு ராஜா நினைத்திருக்கிறான். எப்பொழுது நாம சொல்லுவோம் இல்லையா, ஜெகநாதர் ஆலயம் ரொம்பவும் பழமையான புராதனமான ஆலயம் அல்லவா? ஜெகநாத பெருமானை தரிசிப்பதற்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த ஸ்தலத்திலே நாம் சென்று அவருடைய திருவடியை பார்ப்பதற்கு எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த கோவிலிலே சென்று இறைவனை பார்க்காமல் அவனுடைய அந்த பூஜையோ அலங்காரங்களையோ அபிஷேகங்களையோ எதையும் பார்க்காமல் அவன் எப்படி தவறாக நடந்து கொண்டான், அதற்காக தனக்குத்தானே எப்படி அவன் தண்டனை விதித்துக் கொண்டான் என்பதை பற்றிய ஒரு வரலாற்றை நாம் இன்று காண இருக்கிறோம். தாரக பிரம்மம் ஜெகநாதம்னு நாம சொன்னோம் இல்லையா? எப்பொழுதும் நாதகோஷம் விண்ணை நோக்கி பறந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட அருமையான கஷேத்திரத்திலே அவன் அரசாட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பெயர் ஸ்ரீ சாத்வீகராஜன். அவன் மக்களை தன்னுடைய கண் போல பார்த்து கொண்டான். அரசாட்சி செலுத்துவதில் அவனுக்கு நிகர் அவனே. ஏன்னா அவன் மக்களாட்சியை மிகவும் விரும்பினான். மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு துன்பமும் நேராதவாறு அவன் அழகான ஒரு செங்கோல் செலுத்தி அரசாட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய அரசாட்சியிலே மக்களுக்கு எந்த ஒரு குறைவும் கிடையாது. அவன் தெய்வ பக்தியிலும் மிகுந்துதான் இருந்தான். ஆனால் என்ன ஒரு விதி விளையாடியது அவனுடைய வாழ்க்கையில நம்மால சொல்ல முடியாது. ஆனா ரொம்பவும் கடுமையாக அல்லவா விளையாடி விட்டது.
அவன் ஒரு நாள் என்ன பண்றான் சாத்வீகராஜன், நாம ஜெகநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்குவோம் அப்படின்னு என்ன பண்றான், கோவிலுக்கு வரான். அப்போ அர்ச்சகர்கள் இன்னும் பூஜை செய்வதற்கு ஆயத்தமாகவில்லை, ஏன்னா கொஞ்சம் நேரம் இருந்தது. அப்ப என்ன பண்றாங்க, முன்னாடி எடுத்தாங்க இல்லையா அந்த நிர்மால்யம், அதையெல்லாம் அகற்றிவிட்டு அவர்கள் பூஜைக்கான ஆயத்தங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திரையிட்டிருந்தார்கள் ஜெகநாத பெருமாளை. இவனா பார்க்கிறான் சாத்வீகராஜன், இன்னும் கொஞ்சம் நேரமாக போல இருக்கே, நமக்கோ அலுவல் ஒன்றும் கிடையாது, பொறுமையாக இருந்து பார்த்து விட்டுத்தான் போகலாம். ஆனா கொஞ்சம் சலிப்பாக இருக்கிறது அல்லவா இப்படியே உட்கார்ந்து கொண்டிருப்பதால. அதனால அவன் என்ன சொல்றான், பக்கத்துல இருக்கிற ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு, மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு, நாம சொக்கட்டான் விளையாடினா என்ன தப்பு நேர்ந்து விட போகிறது, இன்னும் பூஜை ஆரம்பிக்கவில்லை, அதற்கு பின்பாடு அபிஷேகம் இருக்கிறது, அலங்காரம் இருக்கிறது, அதற்கு பின்பு தீபாராதனை இவ்வளவு இருக்கிறது, அர்ச்சனை கடைசியாக முடியும், இவ்வளவு நேரம் இருக்கிறது அல்லவா, நாம ஏன் சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கணும்? ஏன்னா நம்ம அரண்மனையில நாம இதை விளையாடுவோம் இல்லையா சொக்கட்டான், இங்கே விளையாடினால் என்ன தப்பு நேர்ந்து விட போகிறது, ஒன்றும் ஆகாதல்லவா, கொஞ்ச நேரம் விளையாடினா என்ன தப்பு ஆகிவிடும். அதனால அவன் என்ன நினைக்கிறான், சரி அதற்கான ஆட்டத்துக்கான காய்களை எல்லாம் கொண்டு வாருங்கள், நாம இங்கே விளையாடலாம் முன் மண்டபத்துல அப்படின்னு உட்கார்ந்து விடுகிறான் சாத்வீகராஜன். கோவிலில் உட்கார்ந்து ஜெகநாத பெருமானை பார்ப்பதற்கே நாம் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டுமானால் இவன் செய்தது முதல் தவறல்லவா இது. ஆனா அவன் என்ன பண்றான், கொஞ்சமும் யோசிக்கவில்லை, உட்கார்ந்து கொண்டு பகடை உருட்ட தொடங்கி விடுகிறான். ஆட்டத்துல சுவாரஸ்யம் பாருங்க, கொஞ்ச நேரம் விளையாடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான் சாத்வீகராஜன். ஆனா நேரம் ஆக ஆக என்ன ஆச்சுது, ரொம்பவும் அவனுக்கு அதுல ஆழ்ந்த ஈடுபாடு வந்து விட்டது. அதனால என்ன பண்றான், பூஜையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ அபிஷேகமும் முடிஞ்சாயிற்று, அலங்காரமும் முடிந்தாயிற்று, இப்போ தீபாராதனை செய்ய வேண்டியதாக இருக்கிறது அர்ச்சகர்கள். ஆனா விளையாடுறாங்க இல்லையா அவனை சுத்தி, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, கொஞ்சம் அலர்ட்டா இருக்காங்க. ஒவ்வொருத்தரா போயிட்டு நைவேத்தியம் வாங்கிட்டு வந்துடுறாங்க, பூஜை பிரசாதங்களையும் பெற்றுக்கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆனா இவன் என்ன பண்றான் சாத்வீகராஜன், அவனுக்கா ரொம்ப மும்முரம் விளையாட்டுல, ஆஹ் அடுத்த காயை வெட்டிடுறேன் பாருங்க அப்படின்னு ரொம்பவும் ஆர்வமா இருக்கானா. ஆனா பொறுத்து பொறுத்து பார்க்கிறார் அர்ச்சகர். என்ன பண்றாரு தலைமை அர்ச்சகர், ராஜாவுக்காக அவரு கொண்டு வராராம் நைவேத்தியத்தை. சுவாமி வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இவனுக்கா ரொம்பவும் சுவாரஸ்யம். அதனால என்ன பண்றான், இடது கையை நீட்டி விடுகிறான். எவ்வளவு பெரிய தவறு, வலது கையை அல்லவா நீட்ட வேண்டும் பகவான் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள. இடது கையை நீட்டி கேட்கிறான், ஆ போட்டு விட்டு போப்பா அப்படின்னு. ஏன்னா அவன் கவனிக்கல சாத்விகராஜன், வந்தது அர்ச்சகர் என்றோ அதை நாம பெறுவதற்கு பெரும் பயன் செய்திருக்க வேண்டும் என்றோ அவன் கொஞ்சமும் நினைத்து பார்க்கவில்லை. அது பகவத் பிரசாதம், அதை ரொம்பவும் பயபக்தியோடு கண்களில் ஒற்றி கொள்ள வேண்டும். ஆனா இவன் என்ன பண்றான், சரி கொடுத்துட்டு போ அப்படின்னு ரொம்பவும் கொஞ்சம் அசட்டுத்தனமாக சொல்லிவிடுகிறான் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன். இடது கையை நீட்டி கேட்டு விடுகிறானாம். அர்ச்சகர் பார்க்கிறார், இது தவறல்லவா, பகவான் பிரசாதத்தை இடது கையில வாங்கி கொள்வது. அதனால அவரு போயிடுறாரு. ஆனா சொக்கட்டான் ஆடி முடித்து விட்டார் ராஜா. ஆ எழுந்திருக்கலாமப்பா, எல்லாரும் வாங்க போயிட்டு நாம எல்லாரும் தரிசனம் காணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மந்திரிகள்லாம் சொல்றாங்களாம், ஐயா தரிசனமெல்லாம் முடிந்து ரொம்ப நேரம் ஆயிற்று, நீங்க தான் ஆட்டத்தை சுவாரஸ்யத்தினால எழுந்துக்க மாட்டேன்றீங்க பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜாவுக்கு தான் செய்த தவறு புரிந்து விடுகிறது. எவ்வளவு பெரிய பாவம் இழைத்து விட்டோம் நாம் ஜெகநாத பெருமானுக்கு. ஒரு ராஜாவாக இருந்து கொண்டு இத்தகைய தவறை நாம செய்யலாமா? என்னதான் நாம செங்கோல் வளையாத அரசாட்சி செலுத்தினாலும் தவறு தவறுதானே, இதற்கான தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லவா? இதே தவறை வேறு ஒரு சாதாரண மக்கள் செய்திருந்தால் நாம் விட்டு வைப்போமா? அவனை கூப்பிட்டு அவனுடைய கையை துண்டித்து விட மாட்டோமா? சரியானபடி தண்டித்து விட மாட்டோமா? நாம செய்தா மட்டும் நமக்கு தண்டனை கிடையாதா? நமக்கும் தண்டனை உண்டு. அப்ப நாம என்ன பண்ணணும்? முதல் த தவறு எங்க தெரியுமா ஆரம்பிக்குது? அவன் உட்கார்ந்து சொக்கட்டான் ஆடியதே தவறு. இரண்டாவது தவறு என்னன்னா, அவன் கையை நீட்டி, எந்த கையை நீட்டி இருக்கணும்? வலது கையை நீட்டி இருக்க வேண்டும். இடது கையை நீட்டினான் அல்லவா? அது இரண்டாவது தவறு அல்லவா? மேற்கொண்டு என்ன, இன்னமும் நாம தண்டனை கொடுத்துக்காம இருக்கிறோம் இல்லையா? இது மூணாவது தவறு. அதனால என்ன பண்றான், சரி இப்ப நம்ம கையை நாமளே தண்டிச்சுக்கணும். ஆனா இவன் தண்டனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா மனசு வரல, தன் கையை வெட்டி கொள்ள யாருக்கு தைரியம் வரும்? கொஞ்சம் பயம் வந்து விட்டது அவனுக்கு. அவன் என்ன பண்றான் பாருங்க, அடுத்தது ஒரு யோசனை. தன்னுடைய தலைமை மந்திரியை கூப்பிடுறான் சாத்வீகராஜன். மந்திரி, எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அவரா, ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து விட போறது, எல்லாம் நல்லபடியா தானே போய்கிட்டு இருக்கு அரசாட்சி அப்படின்னு கேட்கும் பொழுது, அரசாட்சியில ஒரு குறையும் இல்லப்பா, ஆனா நான் தினமும் இரவு தூங்கும் பொழுது இந்த மஞ்சத்துக்கு பக்கத்துல, என்னுடைய கட்டிலுக்கு பக்கத்துல ஒரு பூதம் வருதுப்பா. அது என்ன பண்ணுதுன்னா, நான் நல்லா அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கும் போது நடுநிசியில அது தன்னோட கையை நீட்டி என்னை பயமுறுத்துது, சத்தம் இடுது பயங்கரமா கோரமா, எனக்கு ரொம்ப பயமா போயிடுது. நீ கொஞ்சம் ஒரு நாள் இன்னைக்கு இருக்கிறியா, கொஞ்சம் என்னை காப்பாத்த, நான் ராஜா தானே, என்னை கொஞ்சம் காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு கேட்கும் பொழுது தலைமை மந்திரிக்கு ரொம்பவும் சந்தோஷமா போயிடுது. ஏன்னா ராஜா நம்ம கிட்ட உதவி கேட்கிறாரு இல்லையா, சரிங்க நான் செய்யறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாராம். இவர் என்ன பண்றாரு ராஜா, அன்றைக்கு இரவு நீ என்னுடைய கட்டில்ல அமர்ந்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சொல்லிட்டு இவர் வெளியே போயிடுறாரு ராஜா. பன்னெண்டு மணி இருக்கும் நடுநீசி. அப்ப என்ன ஆகுது, ஓன்னு அலற சத்தம் கேட்குது. ராஜா என்ன பண்றாரு, தன்னுடைய கையை நீட்டுகிறார்.
ஜன்னலுக்கு முன்னாடி. எழுந்துக்கிறாரு மந்திரி. இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தாரு. தினமும் என் ராஜாவை இப்படித்தான் நீ பயமுறுத்துறியா பூதமே, இன்னைக்கு சரியானபடி மாட்டிக்கினல நீ, உன்னை விடுவனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய ஒரு கரத்தால அந்த கையை பிடிச்சுக்கிட்டு இன்னொரு கரத்தால வாளால நல்லா வெட்டிடுறாரு. மாட்டினியா நீ இன்னைக்கு அப்படின்னு. ஆனா வெளிச்சத்துக்கு வந்து பார்க்கும் பொழுது மந்திரிக்கு ரொம்பவும் திகைப்பா போயிடுது. ஏன்னா இது ராஜாவுடைய கரம் அல்லவா, எதற்காக இப்படி செய்தார் ராஜா? இவருக்கா பயம் வந்துட்டது. ஏன்னா கையில இப்போ ராஜாவோட கை இருக்கு, அதுவா ரத்தம் வழியுது. இப்போ ராஜா வந்து நிக்கிறாரு, அவருடைய வெட்டுண்ட கையிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டே இருக்கிறது. மந்திரிக்கு கண்கள் எல்லாம் கலங்கி விட்டது. ஏன்னா ராஜா எத்தகைய ஒரு அபராதத்தை நீங்க செய்து விட்டீங்க, உங்க கையை நானா வெட்டணும், எதுக்கு என்ன இப்படி பயன்படுத்துறீங்க, இது தகுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ராஜா சொல்றாராம், ஜெகநாத பெருமானுடைய தரிசனத்துக்கு போனேன், அங்க நான் இடது கை நீட்டினது எவ்வளவு பெரிய பாவம், அதுக்கான பிராயச்சித்தத்தை நான் செய்யணுமா இல்லையா, அதுக்காக தான் என்னுடைய கையை நானே இப்படி தண்டிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கா கண்கள்ல இருந்து அழுக வந்துகிட்டே இருக்கு. ஐயா அதுக்காக நீங்க இப்படியா செய்யணும் அப்படின்னு. சரி இந்த கையை அப்படியே எடுத்துக்கிட்டு போங்க, இத பல்லக்குல வச்சுக்கிட்டு ஜெகநாத பெருமானுடைய ஆலயத்துக்கு நாளைக்கா நீங்க போயிட்டு சமர்ப்பிச்சுடுங்க, ஏன்னா தண்டனை கொடுக்கணும் இல்லையா, அதனால. இப்போ வலது கையை துண்டித்து விட்டாகிவிட்டது இப்போ சாத்வீகராஜனுக்கு. மறுநாளும் காலையில எழுந்து புறப்பட்டாகிவிட்டது ராஜா. பல்லக்குல அவருக்கு முன்னாடி அந்த வெட்டுப்பட்ட கரம் முன்னே போகிறது ஜெகநாதர் ஆலயத்துக்குள்ள. இவர் என்ன சொல்றாரு, கோவில் வாசல்ல நிக்கிறாரு ராஜாவாக இருந்தாலும். ஏன்னா தவறுக்கான பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் அல்லவா, அதை பகவான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா, அதனால வெளியே நிக்கிறாராம். வெளியே நின்னுக்கிட்டு சொல்றாராம், ஏ ஜெகநாத பெருமானே, நான் என்னுடைய கையை தண்டித்துக்கிட்டேன், நீயே பார்த்துக்கோ, அதுக்கான பிராயச்சித்தத்தையும் நான் செய்துட்டேன், அதைத்தான் நான் இப்ப சமர்ப்பிக்கிறேன், அதை நீ வாங்கிக்கணும், என்னை மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்க நிக்கிறாரு ராஜா, கோவில் வாசல்ல நிக்கிறாராம். முன் மண்டபத்துக்கு கூட போகல ராஜா. இப்போ அர்ச்சகர்கள் என்ன பண்றாங்க, அந்த வெட்டுப்பட்ட கரத்தை ஜெகநாத பெருமானுடைய காலடியிலே வைக்கிறார்களாம். அப்புறம் என்ன நடந்தது பாருங்க. ராஜா சொல்றாராம், ஏ ஜெகநாத பெருமானே என்னை மன்னித்து விடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்கள்ல கண்ணீர் கசி அழறாராம். ஏன்னா உன்னை பார்ப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டுமே, இத்தகைய ஒரு அபராதத்தை நான் இழைத்து விட்டேனே, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி அப்படின்னு ரொம்பவும் கெஞ்சி கதறுகிறாராம். அப்பொழுது என்ன பண்றாரு அர்ச்சகர், மறுபடியும் பகவத் பிரசாதத்தோடு வருகிறார் தலைமை அர்ச்சகர். வந்து இப்ப என்ன பண்றாரு, ராஜா பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லும் பொழுது இப்போ ராஜாவுக்கு அல்லவா செக்கு விழுந்துருச்சு, மறுபடியும் இடது கையை நீட்ட முடியுமா? அவர் நேற்று தான் இடது கையை நீட்டி இப்படி அபராதம் செய்து கொண்டா, இப்போ எந்த கையை நீட்ட முடியும் ராஜாவால? தனக்குத்தானே கையை துண்டித்துக் கொண்டார். ஆனால் எந்த கையை துண்டித்துக் கொண்டிருக்க வேண்டும்? இடது கையை அல்லவா துண்டித்துக் கொண்டிருக்க வேண்டும். வலது கையை துண்டித்துக் கொண்டது தவறு அல்லவா? இப்போ ரெண்டு தவறாகிவிட்டதே, இதை எப்படி நாம சரி செய்ய முடியும்? பகவான் நினைத்தால் ஒழிய இதற்கு யாரும் சரியான தீர்ப்பை கொடுக்க முடியாது. இப்போ அவருக்கு ராஜாவுக்கா, சுவாமி கையை துண்டித்துக் கொண்டேன், ஆனால் எந்த கையை துண்டித்துக் கொண்டேன் என்று எனக்கே ஞாபகம் இல்லையே, இப்படி தவறானபடி செய்து விட்டேனே, ரொம்பவும் கண்கள்ல இருந்து பாஷ்பமா பொங்குது ராஜாவுக்கு. ரெண்டு கையையும் தூக்கி இறைவனை வணங்கலாம் என்று பார்த்தால் அது கூட முடியவில்லையே. ஆனா ஒரு கையை தூக்கிடுறார், இடது கையை. வலது கையை தூக்க முடியவில்லையா? அதுதான் வெட்டுண்டு விட்டதே. ரெண்டு கையையும் தூக்கிக்கிட்டு சுவாமியே என்னை மன்னிச்சிடுங்கன்னு ரொம்பவும் அழுகையோடு கேட்கும் பொழுது அங்கே ஒரு பேரொளி கிளம்பியதாம் ஜெகநாதர் ஆலயத்திலே. என்ன நடந்தது? அவருடைய வெட்டுப்பட்ட கரம் தவணமாக மாறிவிட்டதாம். எங்கேயாவது இந்த அதிசயம் நடக்குமா? ஆனால் நடந்ததல்லவா? அந்த வெட்டுண்ட கரம் மறுபடியும் முளைத்து விட்டது. ராஜாவுக்கோ சொல்ல முடியாத சந்தோஷம். ஏன்னா முதல் தவறுக்கு பிராயச்சித்தம் செய்து விட்டாயிற்று, அதற்குரிய தண்டனையும் நாம் கொடுத்து கொண்டாகிவிட்டது. இறைவன் அதை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளம் தானே இந்த மறுபடியும் கைகள் முளைத்தது. இது அதிசயம் தானே. இந்த அதிசயம் எங்காவது நிகழுமா? ஆனா கூடி நின்ற மக்கள்லாம் என்ன சொல்றாங்களாம்? ஜெகநாத பெருமானே ஜெகநாத பெருமானே பாகிமாம் அப்படின்னு ரொம்பவும் வாழ்த்துரை சொல்றாங்களாம். எத்தகைய அற்புதமான தருணம் அது. ஏன்னா இறைவன் மனது வைத்து விட்டான் அல்லவா? அவன் மனது வைத்து விட்டால் எத்தகைய அதிசயம்தான் நிகழாது. நமக்கு இங்க ஒரு கதை ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா பொற்கை பாண்டியன் என்று ஒருவன் இருந்தான் என்று நாம படித்திருக்கலாம் பள்ளிக்கூட பாட புத்தகத்திலே. ரொம்பவும் அருமையான கதை. ஏன்னா நாம கதையை மறந்திருக்கலாம், ஆனால் பேரை கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா? குலசேகர பெருமாள் என்றும் அவருக்கு ஒரு பெயர் உண்டு, மாறன் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. அவர் என்ன பண்ணுவாரு? மதுரை நகரிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த பாண்டிய ராஜா. அவர் என்ன பண்றாரு? ரொம்பவும் அற்புதமான அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இவரு தினமும் நகர்வலம் வருவாராம் இரவு நேரங்கள்ல. ஏன்னா எப்படி ஆட்சி நடக்குதுன்னு நாம நேரடியா போய் கண்காணிக்கணும் இல்லையா? வெறுமனே அரண்மனையில உட்கார்ந்துக்கிட்டு நாம ஒற்ற ஒற்றர்கள் மூலமாக கண்டுபிடிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. தாமே களத்தில் இறங்கி செயலாற்ற வேண்டும் அல்லவா? அதனால ராஜா என்ன பண்றாரு? மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நகர்வலம் வருவாராம். அப்படித்தான் அன்று ஒரு இரவு வந்தாராம் ராஜா. அப்போ அந்த பாண்டிய மன்னன் ஒரு குடிசைக்குள்ள அமர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கான், வெளியே நின்னுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ குடிசைக்குள்ள குரல் கேட்குதான். ஏன்னா அந்த குடிசைக்குள்ள இருந்தது ஒரு அந்தணர், அவருடைய பெயர் கீரந்தை. அவர் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காராம், வருமானம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது, நான் காசிக்கு போறேன், அங்க போயிட்டு நிறைய பொருளை சம்பாதிச்சுட்டு வரேன், நீ கொஞ்ச நாள் பொறுத்துக்க, நாம நல்லபடியா செல்வத்தோட வாழலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய மனைவி சொல்றாங்களாம், கள்வர் பயம் அதிகமாக இருக்கிறதே ஊர்ல, நான் எப்படி தனியா இருப்பேன் இந்த குடிசையில, யார் எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது கீரந்தை சொல்றாராம், நீ ஒன்னுத்துக்கும் பயப்பட வேண்டாம், ஏன்னா ராஜாவுடைய செங்கோல் உன்னை காப்பாற்றும் அப்படின்னு எவ்வளவு தைரியமாக அவ சொல்கிறா, எவ்வளவு நம்பிக்கை அவருக்கு அந்த நாட்டு ராஜா மேல. இதை கேள்விப்படுகிறான் அந்த மன்னன். ஏன்னா நேரடியாவே கேட்டுட்டான் அந்த வார்த்தைய. சரி, நாம தினமும் இந்த கீரந்தையோட வீட்டுக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு காவல் காக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறானா. தினமும் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அந்த கீரந்தையோட குடிசை முன்னாடி நிற்கும் பொழுது ஒரு நான்கைந்து மாதங்கள் சென்று விட்டன. அன்றைக்கு ஒரு நாள் வரான் ராஜா. வந்து என்ன பண்றான், அந்த குடிசை முன்னாடி நிற்கும் பொழுது என்ன நடக்குது?
ஒரு குரல் கேட்குது, ஒரு ஆண் குரல் கேட்குது. ராஜாவுக்கா சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா இப்போ உள்ள ஆண் குரல் கேட்குதுனாக்கா ஏதோ தவறா இருக்கிறா போல இருக்கே, ஒருவேளை திருடன் ஏதாவது வந்துட்டானோ அப்படின்ற பயம் ராஜாவுக்கு. ஒரு அச்ச உணர்வோட என்ன பண்றாரு ராஜா, கையை தட்டிடுறாரு அந்த கதவுல. அப்போ சப்தம் கேட்டு கீரந்தை கேட்கிறாரு, யார் அது அப்படின்னு கேட்கும் பொழுது ராஜாவுக்கு கொஞ்சம் இப்போ சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா இந்த குரல் யாருடையது? கீரந்தையுடையது அல்லவா? இப்போ உள்ள இருக்கிற கீரந்தை என்னன்னு நினைப்பாரு? தன்னுடைய மனைவி மேல சந்தேகப்படுவார் இல்லையா? யாரோ நடுநிசியில வந்து ஒரு ஆடவன் வந்து நம்ம வீட்டு கதவை தட்டுறான்னு சொன்னா யாருமே சந்தேகப்படத்தானே செய்வாங்க. தன்னுடைய மனைவி மேல அவர் சந்தேகப்படக்கூடாதுன்னு என்ன பண்றாரா ராஜா, அடுத்த கணம் சுதாரித்து கொண்டு அந்த தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை வீட்டின் முன்னாடியும் கதவை தட்டி விடுகிறாராம். இப்ப எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, யாரோ ஒரு திருடன் வந்து எல்லார் வீட்டு கதவையும் தட்டிட்டான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. மறுநாள் அரசவையில இந்த விவாதம் நடக்கிறது. அப்ப ராஜா கேட்கிறான் மந்திரி கிட்ட, என்ன பிரச்சனை, எல்லாரும் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாரும் சொல்றாங்களாம், ராஜா நேற்று இரவு எங்க தெருவுல ஒரு திருடன் வந்து எல்லார் வீட்டு கதவையும் தட்டிட்டான், அவனை நாம தண்டிக்கணும், நீங்க நல்லபடியா அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு திருடன் வந்ததை நாம அனுமதிக்கலாமா, அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கும் பொழுது ராஜா கேட்கிறாராம், சரிப்பா கூட்டமா வந்துட்டீங்க, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க, அந்த திருடனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது யாரும் கொஞ்சமும் யோசிக்காம சொல்லிடுறாங்களாம், ராஜா அவனுடைய கையை வெட்டிடணும் அப்படின்னு. சரி அப்படியே செய்து விடலாம் அப்படின்னு என்ன பண்றாரு அவரு, தன்னுடைய கையை வெட்டி கொள்கிறாராம். இதை பார்த்தவுடன் மக்களுக்கு உண்மை புரிந்து விடுகிறது. ஏன்னா தட்டுனது யாரு? கீரந்தையோட வீட்டுல ராஜா அல்லவா தட்டினார். என்னன்னு நினைச்சுக்கிட்டு தட்டினாரு? ஏன்னா தன்னுடைய மனைவியை அவன் சந்தேகப்படக்கூடாது அல்லவா, அதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது அல்லவா, எவ்வளவு நீதி நேர்மை இருக்க வேண்டும். நாம மனுநீதி சோழனுடைய கதையிலையும் பார்த்திருக்கலாம். தன்னுடைய சொந்த மகன் என்றும் பாராமல் கன்றுக்குட்டியை தேர்காலில் இட்டு ஏற்றியதால் தன்னுடைய மகனையே ஏற்றினார் அல்லவா. அப்படிப்பட்ட நீதி நெறி தவறாத ஆட்சியாளர்கள் அல்லவா அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதனால நமக்கு இந்த கதை ஞாபகத்துக்கு வருகிறது. சாத்விகராஜனுடைய கதையிலே பொற்கை பாண்டியனுடைய கதை நமக்கு ஞாபகத்துக்கு வந்து விடுகிறது. இப்ப என்ன பண்றாங்க ஜனங்கள்லாம், இவ்வளவு அருமையான ஒரு ராஜாவை நாம தண்டிச்சிட்டோமேன்னு சொல்லி தங்கத்தாலான கைகளை பொருத்துகிறார்களாம். அதற்காக அவருக்கு என்ன பெயர் வந்தது? பொற்கை பாண்டியன் என்று பெயர் வந்தது. இப்போ நாம சாத்விகராஜனுடைய கதைக்கு வரும். ஏன்னா மக்கள்லாம் கரகோஷம் எழுப்புகிறார்கள். ஏன்னா மறுபடியும் கைகள் முளைத்து விட்டதல்லவா, அதுவும் ஜெகநாதருடைய புண்ணியத்தினாலே. யாருக்கு கிடைக்கும் இத்தகைய அருமையான வாய்ப்பு? இவ்வளவு அருமையான கதையை நாம் கேட்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அல்லவா?
நாம ஜெகநாதருடைய திருவடிகளை பற்றி நம்முடைய கோரிக்கைகளையும் நம்முடைய வணக்கங்களையும் வைப்போமாக. ஏன்னா ஜெகநாத பெருமான் நினைத்தால் என்னதான் நடந்து விடாது. பாடியிருக்கிறார் அல்லவா திருநாவுக்கரசு பெருமான், தேடி கண்டு கொண்டேன் தேடி தேடோனா தேவனை, திருமாலும் நான்முகனும் தேடி தேடோனா தேவனை நான் தேடி கண்டு கொண்டேன் பாடியிருக்கிறார் அல்லவா. நாமும் அவருடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய பிரார்த்தனைகளை செலுத்துவோமாக. சாத்விகராஜனது புகழ் ஓங்குக, ஜெகநாதரது புகழ் வளர்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.